ராசிலே ரொம்ப ரொம்ப ஒரு ஜாலியான ராசின்னா அது கன்னி ராசி தான். கன்னிராசிக்காரர்களாக டிஸ்ட்ராக்ஷன்ஸ் என்ன வருது அப்படின்னா, ஏதாவது ஒரு சோஷியல் மீடியா டிஸ்ட்ராக்ஷன்ஸ். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாகவே மெசேஜ் பண்ணிட்டே இருப்பான். யார்கிட்டடா மெசேஜ் பண்ணுற, யாருக்கு தெரியும்?
உங்கள் ராசிக்கு நான் பேச போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, திருமணம் என்ற ஒரு விஷயம். என்னடா ஏழில் சனி இருக்கும்போது திருமணம் நடக்குமா? ஏழில் சனி இருந்தால் திருமணம் நிறைய பேர்த்துக்கு நடக்கும்.
கன்னிராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுவாங்கங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோணத்தில் அணுகுவாங்க. அதன் மூலியமாக ஜெயிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஒரு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை இவங்க இவங்களோட புத்திசாலித்தனத்தால் ஒரு அரை மணி நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க. நிறைய ஒயிட் காலர் ஜாப் பண்ணுறவங்க பாருங்கள், இந்த கன்னிராசிக்காரங்களாக இருப்பாங்கங்க.
உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் குருஜி வேணாம், நீங்கள் எப்போ பார்த்தாலும் இந்த கன்னிராசினாலே சிரிப்பு வருது உங்களுக்கு, எங்களெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு? பாருங்க, ராசிலே ரொம்ப ரொம்ப ஒரு ஜாலியான ராசின்னா அது கன்னிராசி தான். ஏன்னா உங்கள் பேரே கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டில் சனி பகவான் வருகிறார். 7 கூடிய சனி பகவான் வரும் பொழுது உங்களுக்கு சாதி மறுப்பு திருமணங்கள் போன்றவற்றை செஞ்சு தருவார். அது யாராவது ஒருத்தர் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்க, அவங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக ஒத்துக்குவாங்க, உங்களை ஒத்துக்க வைப்பார். 7ஆம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் 7, 8, 9 பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். சனி பகவான் 7ஆம் பார்வையாக உடம்பை பார்க்கிறார். சனி பகவான் உடம்பை பார்த்துட்டோன்னா உடம்புல தெம்பு வந்துடும். நல்லா புரிஞ்சுங்க, உடம்புல தெம்பு வந்துடும்.
இந்த சனி பயிற்சி ஏன் உங்களுக்கு முக்கியம்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சில வருடங்கள் பயணிக்க போகிறார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மார்ச் 30, ஒரு புரிதலுக்காக மார்ச் 30லேருந்து 2028 மார்ச் 22 வரைக்கும் கொஞ்ச நாள் அதிசாரத்தில் மேசத்துக்கு வேற போகிறார். இந்த வருடத்தெல்லாம் நீங்கள் எதெல்லாம் அதிகப்படுத்திக்கணும், உங்கள் வளர்ச்சி பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? ஏன்னா அஷ்டம சனி வரும்போது ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துடும். அப்போ நீங்கள் அதிகப்படுத்த வேண்டிய விஷயங்கள் என்னென்ன தெள்ள தெளிவாக பார்த்துருவோம்.
கன்னிராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுவாங்கங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோணத்தில் அணுகுவாங்க. அதன் மூலியமாக ஜெயிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஒரு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை இவங்க இவங்களோட புத்திசாலித்தனத்தால் ஒரு அரை மணி நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க. நிறைய ஒயிட் காலர் ஜாப் பண்ணுறவங்க பாருங்கள், இந்த கன்னிராசிக்காரங்களாக இருப்பாங்கங்க.
இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சி மார்ச் 25லேருந்து 2025 மார்ச்லேருந்து 2028 பிப்ரவரி வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் இருப்பார். 2028 அவர் அஷ்டம சனியாக மாறக்கூடிய வகையில் இருக்கும் பொழுது குடும்பத்தினால் உங்களுக்கு மனஸ்தாபம், குடும்பத்தினருடன் தேவையற்ற வில்லங்கத்தை ஏற்படுத்துவது, பதவி இழப்பு, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி கிடைக்காம போகிறதுக்கெல்லாம் 2028 27 ஜூலைலேருந்தே உங்களுக்கு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சனி பெயர்ச்சிங்கிறது வந்து நட்பு ரீதியாக சில தவறான நண்பர்கள் வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். இதில் ஒரு விஷயம் நீங்கள் கேட்கலாம், சார் அவர் போகிறது வந்து குருவோட வீடு தானே, எதிரியோட வீட்டுக்கு போகிறாரு, எதிரி பலம் அந்த ஸ்தான பலம் இல்லாமல் இருக்கார், அதனால் நட்புகளை கெடுக்க மாட்டார் அப்படின்ட்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி 7ஆம் இடத்துக்கு போனாலே அது ஸ்தான பலம் இருக்கோ இல்லையோ அவர் வந்து தவறான நண்பர்களை அறிமுகப்படுத்துவார்.
நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, நம்ம ரொம்ப அழகாக இருக்கும் பொழுதுக்கு அதனால் நமக்கெல்லாம் ப்ரப்போஸ் பண்ணுறாங்க அப்படி, அதனால தான் பிரச்சனையே. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, அதனால் நீங்கள் வந்து தயவுசெய்து வெளியே வந்து உங்களுக்கு யாராவது மெசேஜ் வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சில பேருக்கு தான் அந்த கவர்ச்சிலாம் உண்டாகும், உங்களுக்கு உண்டாகும். இந்த உபயராசிகள் சொல்கிறேன் இல்லையா, மீனராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, இவங்களுக்குலாம் அந்த அட்ராக்ஷன், பீப்புள் அட்ராக்ஷன் தன்னால் இருக்கும். அவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஏழு கூடியவன் பாதகாதிபதி. இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக குடும்ப உறவுல பிரச்சனை வரும். யாரோ வந்து யாரோ ஹாய் நினைச்சதுக்கு நீங்கள் பாய் நினைச்சதுக்கு, சித்ரா யாரு எனக்கு என்னமா தெரியும், யாருமா அது சித்ரா. கண்ணுக்கு தெரியாத அருவத்தோடு யுத்தம், உருவத்தோடு யுத்தம் பண்ணுறது ஈஸி. கண்ணுக்கு தெரியாத அருவத்தோடு யுத்தம் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த ராசிக்காரர்கள். யாருன்னே தெரியாது. காலையில ஏன்னா டிங் டாங்னு மெசேஜ் அனுப்பிடுறது, குருஜி உங்கள் பதிவுகளுக்கு நேரம் சரிங்க.
ரைட். இப்போ குழந்தை பாக்கியம், குழந்தை ரொம்ப நாளாக குழந்தைக்கு தடையாக இருக்கிறவங்க குழந்தை பாக்கியம் பிறக்க வாய்ப்புண்டு. ஒரு பாவத்துக்கு மூன்றாம் பாவம் வளர்ச்சியை கொடுக்கும். 5க்கு மூன்றாம் பாவம் வந்து நிற்கிறனால குழந்தை பிறப்பு பிறக்கிற காலகட்டம் சின்ன ட்ரீட்மெண்ட் வேணால் வர, ரொம்ப நாளாக இல்லாதவங்களுக்கு சின்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது. ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புனால குழந்தை பிறப்புக்கு தடையில்லாமல் ப்ராசஸ் பண்ணுங்கள். நல்ல விஷயம். குழந்தைகளால் முன்னேற்றம், அவங்க சந்தோஷப்படுறதை கேட்டு நீங்கள் சந்தோஷப்பட போகிறீங்க. சொத்து சுகங்கள் பொதுவாக இப்போ தான் மைண்டில் ஓடிட்டு இருக்கோம் சார், ஒன்றை கொடுத்துட்டு இன்னொன்று வாங்குறது. ஒரு பத்திரப்பதிவு நடக்குங்க. என்னென்ன மாதிரி நடக்கும்னு பாருங்க, இங்கே சுவாரஸ்யம். ஒன்று ஆல்ரெடி இடித்து கட்டுற யோகம் உண்டு. அடுத்தது அதுக்கு டாக்குமெண்ட்டு அப்ரூவல் அந்த சொசைட்டியில் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ ஆல்ரெடி பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். இது இன்னொரு ஒரு சில கேரக்டர் இருக்குது. இன்னொருத்தருக்கு புதுசாக வீடு அப்படியே கட்டின வீடு வாங்குறது, இல்லை வீடு பேசிக்காக கட்டுறது, இது ஒரு ஆக மொத்தம் வீடு சம்மந்தப்பட்டு நடக்குது. இது எதுவுமே பண்ணலை சார்னா அவங்களுக்கு என்ன நடக்கும்னா, பத்திரத்தில் ஒரு சின்ன திருத்தம் இருக்கும். திருத்து பத்திரம். அப்போ திருத்துறது டாக்குமெண்ட்டில் ஏதோ ஒரு அட்டாச் பண்ணி எக்ஸ்டென்ஷன் பண்ணுற சூழ்நிலை வருது சார். ஆக மொத்தம் சொத்து விற்கிறது வாங்குறது இதுவே போயிட்டுருக்கும். ஆக மொத்தம் டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் உண்டு.
கோர்ட்டு கேஸ் பண்ணாத தப்புக்கு நான் இத்தனை வருஷமாக நான் கோர்ட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கேங்க, அது எனக்கு தீருமான்னு கேட்டால் கட்டாயம் அது இந்த சமயத்தில் தீரத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாள் பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா அது இப்போ வந்து தீரும். 6ல் வந்து குரு இருக்கிறது ட்ரான்ஸ்ஃபர் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குங்க. ஆனால் ஆன்லைனில் வந்துட்டு இந்த விளையாட்டு விளையாடுங்க, இவ்வளோ பணம் சம்பாதிக்கலாம் அந்த மாதிரிலாம் சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு போயிடாதீங்க. அது வந்து உங்களை தேவையில்லாமல் சிக்கல்களை கூட்டுரும். அதே மாதிரி புதிய நண்பர்கள் யாராவது வந்தாங்கன்னா அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுல கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா அவங்க உங்களை ஆசை காமிச்சு உங்களை தேவையில்லாத ஒரு சட்டத்துக்கு புறம்பான செயல்களை ஈடுபட வச்சு சிக்கல்லாம் மாட்டி விடுவாங்க. அந்த ஒரு விஷயத்தில் கம்பல்சரி இந்த கன்னிராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க.
இப்போ திருமணம் அப்படின்னு சொல்லும்போதே நிறைய விஷயம் பார்க்கணுங்க. நட்சத்திர பொருத்தம் மட்டும் 10 பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது. அது என்னோடய ஸ்டைலில் பத்தாத பொருத்தம். ஏன் 10 பொருத்தம் மட்டும் பத்தாதுங்கிறேன்னா, கட்ட பொருத்தம் உண்டு, செவ்வாதோஷ ரீதியான பொருத்தம், ராகுகேது ரீதியான பொருத்தம், கூட்டு தசை இருக்கா, இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி தன்மை என்ன, குழந்தை பிறப்பு இருப்ப, ஆயுள் ஸ்தானம் என்ன, அதோட முக்கியமாக இந்த ஜாதகருக்கு இந்த நாளில் கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும்போம், அந்த அம்சம் என்ன, மாதிரி நிறைய ஃபேக்டர் இருக்குங்க. அப்போ திருமணத்துக்கு உண்டானது பாருங்கள், குயிக்காக நடக்கும். இப்போ அடுத்த ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, ஒரு சிலருக்கு ஆல்ரெடி போன வருடங்கள் சில வருடங்களுக்கு முன்னாடி திருமணத்தில் கொஞ்சம் கசப்பு ஏற்பட்டு பிரிஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா, அவங்களுக்கும் திருமணம் நடக்க போகுது. சனி மட்டும்தான் 7ல் இருந்தால் ஈஸியாக பார்த்தீங்கன்னா சனி கோச்சாரத்தில் 7ஆம் வீட்டுக்கு வரும்போது இரண்டாம் திருமணத்தை அருமையாக நடத்தி வைப்பார். ஏன்னா 7லிருந்து தன் மூன்றாம் பார்வையாக பார்ப்பார். அதோட சுகஸ்தானத்தையும் பார்ப்பார். சுகஸ்தானம் அப்படிங்கிறது திருமண பந்தங்களுக்கு உண்டான காலகட்டத்துக்கு குறிக்கும். அப்போ திருமணம் இறுதியாக நடக்கக்கூடிய அம்சம் ஒன்று. நிறைய பேர் மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும் திருமணம் நல்லபடியாக இருக்குது. ஆக திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் வாழ்த்துக்கள்னே சொல்லிடலாம். ரைட்.
இந்த கண்டகச்சனி காலத்தில் 7ஆம் இடத்துல சனி இருக்கிற காலத்தில் காராம்பசு மாடு, அதாவது நாட்டு மாடுன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டை நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்களோ அந்த ஊருக்கு உண்டான நாட்டு மாடு. இப்போ நீங்கள் வந்து காங்கேயத்தில் பிறந்தீங்கன்னா காங்கேய மாடு, நீங்கள் வந்து தஞ்சாவூரில் பிறந்திருந்தீங்கன்னா தஞ்சாவூர் குட்டை ரக மாடுகள், அதே மாதிரி கேரளா சைடில் பிறந்திருந்தீங்கன்னா அந்த ஊர் மாடு, அதே மாதிரி புங்கனூர் குட்டை, இந்த மாதிரி குட்டை ரக மாடுகள் எங்கே இருக்கோ உங்கள் ஊருக்கு உண்டான மாடு எதுவோ அந்த பசு மாட்டில் அதில் கருப்பு ரக வகம் இருந்ததுன்னா அந்த காராம்பசு மாட்டுக்கு உங்களால் ஆன உணவு உதவிகளை செய்து வாருங்கள். பருத்தி கொட்டை புண்ணாக்கு, இல்லாட்டி செவ்வாழைப்பழம், இல்லாட்டி புல் வாங்கி போடுறது, இந்த வைக்கோல் வாங்கி போடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அந்த பசுமாடுகள் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய மத்தியான வேளையில் போயிட்டு அந்த பசுமாடுகளுக்கு கால் பகுதியில் மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு வாங்க. என்னடா அது எதுக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இந்த ஆள் சொல்கிறானேன்னு கேட்கலாம். இதை பண்ணி பார்த்தீங்கன்னா அனுபவ ரீதியாக நீங்கள் ஒத்துப்பீங்க. பசுமாட்டுக்கு பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் நலம் மட்டுமே இருக்கும். சப்தம சனி அஷ்டம சனியினால் வரக்கூடிய பாதிப்புகள் உங்களை அண்டாது என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.